Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் டுடே நடைபெறும் இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் நம்ம கேப்டன் கோலி டாஸை வின் பண்ணி பேட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணாரு. பின்னர் ஆரம்பமே இந்திய opener Hetmyer and Shikhar Dhawan கொலகாண்டில் மெர்சல் அதிரடியில் பிளாக் ஷிப் நியூசிலாந்து பவுலர்களை பிரிச்சு எடுத்தனர். இந்த மேட்சில் குறிப்பாக ஒரே பந்தில் ஹெட்மேன் நூறு ரன்னும் நம்ம தல தோனியும் சேம் ஸ்டைலில் ஒரே பந்தில் முன்னூறு ரன் அடித்தது குறிப்பிடத்தக்கது. அப்படி டுடே மேட்சில் என்ன நடந்தது என்பதை தல தோனியின் பினிஷர் சிக்ஸ் வேகத்தில் பார்க்கலாம். நம்ம ஹிட்மேன் நாற்பத்தி நாலு ரன் இருந்தபோது சிக்ஸ் அடித்து பிப்டியை ரீச் பண்ணினார். அந்த தருணம் இந்திய அணி ஸ்கோரும் நூறு ரன்னை ரீச் பண்ணியது. அதே போல் இந்திய அணி இருநூத்தி தொண்ணூத்தி நாலு ரன்கள் இருந்தபோது நம்ம தல தோனி நம்ம தல தோனி எலக்ட்ரிக் சிக்ஸ் மூலம் இந்திய அணி முன்னூறு ரன்னை ரீச் பண்ணியது. இதன் மூலம் நம்ம ஹிட்மேன் சிக்ஸர் மூலம் நூறு ரன் இந்திய அணி ரீச் பண்ணியதும் சேம் ஸ்டைலில் நம்ம தல எம் எஸ் சிக்ஸ் மூலம் இந்திய அணி முன்னூறு ரன்னை ரீச் பண்ணியதும் ஒரு பிரில்லியன்ட் மூமெண்டாக அமைந்தது. டுடே மேட்சில் நம்ம தல தோனி ஐந்தாவது பிளேஸில் களமிறங்கி ருத்ர தாண்டவம் ஆடினார் என்றுதான் சொல்லணும். முப்பத்தி மூன்று பந்தில் ஐந்து பவுண்டரி ஒரு சிக்ஸ் மூலம் நாற்பத்தி எட்டு ரன்னை கடந்துள்ளார். தல தோனியின் மரண மாஸ் அதிரடியின் மூலம் பிளாக் ஷிப்பை பிரிச்செடுத்து இந்திய அணி ஐம்பது ஓவரில் முன்னூத்தி இருபத்தி நாலு ரன் இமாலய ஸ்கோரை எட்டியது. பிரான்ஸ் சரி, நீங்க சொல்லுங்க, பிளாக் ஷிப் நியூசிலாந்து அணியால் இந்த ஸ்கோரை ரீச் பண்ண முடியுமா என்றும் அல்லது இந்தியா அசால்ட்டா டெரிபிக்கா வின் பண்ணிடுவாங்களா என்பதை உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.